திருச்செந்தூர் அருகே அடைக்கலாபுரத்தில் தேநீர் அருந்தும் போது உதவி கேட்ட கல்லூரி மாணவிக்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கி உதவினார். அடைக்கலாபுரம் பகுதியைச் சேர்ந்த அந்தோணி பிச்சை என்பவரது மகள் ஆஷா நாமக்கலில் பிடெக் படித்து வருகிறார். இந்த சூழலில் அடைக்கலாபுரம் பகுதிக்கு சென்ற மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அங்கு சாலையோர கடையில் தேநீர் அருந்தினார். அப்போது அங்கு சென்ற ஆஷா அமைச்சரிடம் தனது குடும்ப ஏழ்மையில் தவிப்பதாகவும் தான் படிப்பதற்கு போதிய வசதி இல்லை எனவும் அமைச்சரிடம் முறையிட்டார். இதனை பொறுமையாக கேட்ட அமைச்சர் யாரும் எதிர்பாராத சமயத்தில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாயை மாணவியிடம் கொடுத்து லேப்டாப் வாங்கிக் கொள்ளுமாறு தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.